விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
தினமலர் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் வெற்றிகரமாக நடைபெற்று இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. நிறைவு விழாவில் பிரதம மந்திரி நரேந்திர மோடி கலந்துகிட்டாரு. விழாவில் கலந்துகிட்ட அவரு தமிழகம் என் இதயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்?
ஏற்கனவே போதைப் பொருள் கடத்திய தொடர்புல திமுக பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கு. அதனுடைய தலைவலி குறையறதுக்கு முன்னாடியே மாவட்ட நிர்வாகிகளுடைய இடத்தை மாற்றி இருக்கிறார் துரைமுருகன் அவர்கள். இதற்கு பின்னுள்ள காரணம் என்ன?
நான் சிதம்பரத்துல தான் நிப்பேன் அப்படின்னு ஒத்த கால்ல இல்ல ரெட்ட கால்ல நிக்கிறாரு விசிக தலைவர் திருமாவளவன். பாஜக தலைமையிலான தமிழக கூட்டணியில மேலும் ஒரு கட்சி ஜான் பாண்டியன் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இணைஞ்சிருக்கு. இதையெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைட்.
சைட் லைட்ஸ்.
இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக பல்லடம் வந்திருக்காரு. அடுத்து மதுரைக்கு போறாரு. ஒரு பெரிய விருந்து அப்படின்னு சொல்ல முடியாது, வெறும் வெஜிடபிள் பிரியாணி மட்டும்தான் தொண்டர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது.
பெரிய விருந்து அதானே.
வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் அப்பளம், தண்ணி பாட்டில், குடிக்கிற த இருதம்பே நான் நான் வந்து நான் வந்து கிராமரை முடிச்சிடறேன்.
சரி, பிரதமர் மோடி நவராத்திரி விரதம் இருக்கிற மாதிரி வெறும் தண்ணியோட முடிச்சிடக்கூடாது.
தண்ணி பாட்டில், குடிக்கிற தண்ணி, பச்சை தண்ணி பாட்டில் மட்டும்தான்.
ஆ
சரியா? பொதுவாக மாநாடுகள் அப்படின்னா திராவிட கட்சிகளினுடைய அந்த அலப்பறைகள், அண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள், சில மூலை முடுக்குகளில் இருக்கும் காலி பாட்டில்கள், இதெல்லாம் வரும், செய்திகளாக வரும் இல்லையா?
ம்
இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பிரியாணி மறந்துட்டீங்க. ஆ சிக்கன் பிரியாணி.
பிரியாணி தான் பிரியாணி. ஆ ஆமாம், சொன்ன மாதிரி சிக்கன் பிரியாணி. சில பல அண்டாக்களில் சிக்கன் பிரியாணிகள் சமைத்தும் சமைக்காமலும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. ஏன்னா நடந்து முடிந்த மாநாடுகளில் என்ன நடந்துச்சு அப்படின்றது பார்க்குறோம். ஒரு சின்ன ஒப்பீடு தான். ஒரே ஒரு ஐட்டம் தான், வெஜிடபிள் பிரியாணி, ஒரு தண்ணி பாட்டில், ஒரு அப்பள பாக்கெட்டு, எல்லாருக்குமே அதுதான் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஷார்ப்பாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் நடந்திருக்குமா, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான். மோடி அவர்கள் பேசுனது அவ்வளோதான். ம்
டப்புன்னு முடிச்சுட்டு அடுத்து மதுரை மீனாட்சி அம்மனை பார்ப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி சென்று விட்டார். தமிழகம் என் இதயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், இதில் வந்துட்டு நிறைய பேசியிருக்கிறாரு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து நாங்கள் காஷ்மீரில் வந்து லால் சவுக்குங்கிற இடத்துல தேசிய கொடி ஏற்றுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போ முந்நூற்றி எழுபது நீக்கினதுக்கு அப்புறம் காஷ்மீர் வந்து இந்தியாவோடு இணைந்த ஒரு பகுதியாக மாறிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பேசினாரு.
பாதுகாப்புக்காக செலவிட்ட தொகை, அது பாதுகாப்புக்காக இழந்த உயிர்கள் அப்படிங்கிறதும் நிறைய இருக்கு.
ம்
இதை தாண்டி எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேர்த்த பத்தியும் புகழ்ந்து பேசியிருக்கார். அவங்க செஞ்ச தியாகங்கள் என்ன, அவங்க செஞ்ச பணிகள் என்ன, தமிழக மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அந்த இருவரும் தலைவர்கள் செஞ்சது என்ன அப்படின்னு கோடிட்டு காட்டியிருக்கார்.
ஆமாம், அது போக ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்கும் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் தமிழகத்திற்காக கொடுத்த நிதியை விட அதிகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு, அதற்கு பிறகுதான் நீங்கள் சொன்ன அந்த எம்ஜிஆர் தமிழகத்தில் வந்து ஒரு மிகச்சிறந்த தலைவர்னா அது எம்ஜிஆர் தான், எம்ஜிஆருக்கு பிறகு அப்படின்னா அது ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு அவங்கள ரொம்ப மனம் இது மனம் சந்தோஷப்பட்டு பா பாராட்டியிருக்காரு.
இப்போ இந்த விஷயம் பேசினார் இல்லையா, பேசின உடனே வந்து சில கட்சிக்காரர்கள், அதாவது எதிர்கட்சிக்காரர்கள் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து ஏன் வந்துச்சு, அதுக்கு முக்கியமான காரணம் ஜெயலலிதா அவங்கள விமர்சிச்சது, ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி சொன்னது, அண்ணா விமர்சிச்சது.
ம் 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 அண்ணா அவர்களையும் விமர்சிச்சது.
இதை வந்து அமித்ஷா அவர்களும் ஆமோதிச்சாங்க.
ம்.
ஆனா மோடி அவங்க வந்துட்டு வாழ்த்தி பேசுறாங்க, ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் வாழ்த்தி பேசியிருக்காரு. அப்போ அண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறிகளை இப்பவே இணையத்துல நிறைய போட்டாங்க, குளிர்காயிறாங்க. அதாவது எந்த விஷயத்தை எப்படி உருட்டலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ!
உங்களுக்கு தகவலுக்காக சொன்னோம்.
இப்போ அது போக இன்னொரு விஷயத்த கடைசியா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த இந்தியா கூட்டணி வந்து டெல்லியில வெற்றி பெற வாய்ப்பே இல்ல. டெல்லியில அவங்க கொடியேத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. என்னமோ தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கணுன்றதுக்காக இந்த கடையை மட்டும் ரொம்ப சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த கடையும் நம்ம மூடிடணும். அதுக்கு வந்து எல்லாரும் பாஜகவுக்கு வாக்களிச்சு வெற்றி பெற வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு.
ம்.
கொடுத்துட்டு வந்து உக்காந்த உடனே பக்கத்துல அமர்ந்திருந்த பிரதமர் மோடி அவர்கள் சும்மா முதுகுல தட்டுறாரு பாருங்க. அது உண்மையிலேயே ஆமா, அதாவது ஒரு நல்ல ஒரு ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு, அதாவது அவருடைய பார்வையில இன்னும் சொல்ல போனால் சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு அந்த வெல் விஷயம் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
கையை வேற புடிச்சுக்கிட்டு. ம். இல்ல ஒரு பாஜகக்காரரா
அது எல்லோருமே காட்சிகளா பார்க்க முடிஞ்சுது. அப்ப கூட பணிவா இருந்தார் அண்ணாமலை.
ம். ஒரு பாஜகக்காரரா பார்க்கும்போது உண்மையாகவே அண்ணாமலை சிறப்பா பணியாற்றி இருக்காருன்னா மோடிக்கே தோணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு பாஜக ஆட்சியில் இருந்த நேரத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பாஜகவுடைய தலைவராக இருந்தார், ஜனா கிருஷ்ணமூர்த்தி.
ம்
எல்லாருக்குமே தெரியும். த பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்தார். இப்ப நட்டா எப்படி இருக்காரோ அந்த இடத்துல இருந்தார். அவரே கூட பாஜக வந்து தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு வளர்த்துற முடியல. அது வந்து ஒரு துரதிருஷ்டம். அவர் முயன்றிருக்கலாம், ஆனா அந்த அளவுக்கு ஒரு பலன் கொடுக்கல. ஆனால் அதை தாண்டி ஒரு மாநில தலைவராக இருந்து கொண்டு அண்ணாமலை இந்த அளவுக்கு வளர்த்திருக்காரு அப்படின்னா அது பாராட்டப்பட வேண்டியதுன்னு மோடியுடைய பார்வைக்கு தோணிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்குறோம்னா, அது வந்து மஞ்சள், அந்த மஞ்சளால் ஒரு மாலையை வந்து அறுபத்தஞ்சு கிலோ மாலையம்ல, அதை மோடிக்கு முன்னாடி காமிச்சாங்க, அவர் மேலே போடலை.
மாலை போட்டிருக்கார். ஆமா ம்
ஏன்னா அவ்வளோ வெயிட் யாராலையுமே தாங்க முடியாது.
ஆமா ஆமா
அவரு அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா மஞ்சளுக்கு வந்து புவிசார் குறியீடு, அப்புறமா ஒரு ட்ரிபியூனல்லாம் கூட அமைச்சார் இல்லையா, அதற்கான இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ஜல்லிக்கட்டு
ம் அதற்கான ஒரு சிலையை வேற வந்து அவர் கையில கொடுத்து ஜல்லிக்கட்டு நாயகன் அப்படின்னு சொன்னாங்க. இதை சொன்ன உடனே
தடை யாரால் வந்தது, அதை விளக்கும் போது யார் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்ற ஒரு மேற்கோளை காட்டி அதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாரு.
இது ஜல்லிக்கட்டு நாயகன் ஓபிஎஸ்க்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது?
பேர்ல என்ன வேணா போட்டுக்கலாம்.
அதனால பாவம். ஆனா ஓபிஎஸும் டிடிவி தினகரன் போன்றவர்கள் இந்த கூட்டத்துக்கு வரலையே அப்படின்னு சிலர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க. கூட்டணி தலைவர்கள் வந்து வரல, அதனால அவங்களுடைய ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது அவர்களுடைய கட்சி கூட்டம், அவர்களுடைய கட்சியுடைய வளர்ச்சிக்கான கூட்டம்.
என் மண் என் மக்களினுடைய யாத்திரையினுடைய நிறைவு விழா கூட்டம் இது.
ஆமா, அதற்கு வந்து மற்றவங்க எப்படி வருவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியும்?
இது ரெண்டாவது பிரதமர் மந்திரி மோடி வர்றாரு இல்லையா, அப்ப வந்து அது வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க வரலாமே, நானும் வர்றேன் அப்படின்ட்டு வரலாமே அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க.
அதனால அவங்க ம் ம் ஆனா மற்ற ஆமா ஆனா மற்ற கட்சி தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க.
ம் ஜான் பாண்டியன் வந்திருக்காரு.
குறிப்பாக ஏசி சண்முகம் வந்திருக்காரு.
ம்
ஆமா, அவங்கெல்லாம் வந்திருக்கிறதுனால வந்து ஓரளவு இவங்களுடைய வலிமை வந்து இருக்கு அப்படின்றத வந்து யாரும் மறுக்க மாட்டாங்க.
ரெண்டு நாள் பயணம். இன்னைக்கு தான் முதல் நாள். கேரளா போயிட்டு கேரளாலேருந்து அப்படியே பல்லடம் வந்துட்டு பல்லடத்துலேருந்து மதுரை போறாரு. அடுத்து மறுபடியும் திருநெல்வேலி போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அப்புறம் அதை முடிச்சுட்டு நாளைக்கு கிளம்பி போறாரு. அவருடைய இரண்டு நாள் பயணம் நிறைவு அப்படிங்கிறது வந்து நாளைக்கும் அந்த பயணத்தினுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றது தெரியும். இன்னைக்கு வந்து நைட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு சிறப்பு விசேஷ பூஜையில் அவர் கலந்துக்கிறார். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலமா செய்யப்பட்டிருக்கு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கார்.
தமிழக முன்னேற்ற கழகமா? சரி ஓகே, தமிழக வெற்றி கழகம்னு நினைச்சிட்டேன். ஆ ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
மக்கள் முன்னேற்ற கழகம், அதாவது திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எதுவுமே வெளியில வரல அப்படின்னு இது வரைக்கும் இப்ப இப்ப இருக்கிற நிலைமை, சரிங்களா?
ஓ ம்
அப்ப என்ன சீட் ஷேரிங் அப்படின்றது ஒன்றாம் கட்டம் இரண்டாம் கட்டம் அப்படின்ற மாதிரி போயின்னுக்குது. அதுக்கு அடுத்தது எந்த இடத்துல நிக்கிறது அப்படின்ற மாதிரி அது அது வரும்னு வச்சுங்களேன்.
ஆமா,
அப்படியே அடுத்த கட்சி பார்த்தீங்கன்னா அதிமுக கதவை திறந்து வச்சிருக்காங்க.
யார் வேணாலும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
ஆமா, யார் வேணாலும் வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் போனாங்க யார் வந்தாங்கன்றது தெரியல. இப்போ இதை தாண்டி பாஜக, ஆனா இப்போ என்னன்னா திமுக அடுத்து பாஜக அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஏன்னா ஏசி சண்முகம் வந்துட்டாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்துருச்சு, ஜான் பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அவர் வந்தாச்சு.
ம்
ஸோ பாஜக தமிழக தலைமை, அதாவது அண்ணாமலை தலைமையில ஒரு கூட்டணி அப்படிங்கிறது பில்ட் ஆகுது. ஏற்கனவே வந்து அவர் சொன்ன மாதிரி பாஜக தலைமையில தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி அந்த கூட்டணி பில்டுன்ற அந்த நடவடிக்கைகள் இருக்கு பார்த்தீங்களா, கட்சிகள் வந்து சேர்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு முன்னேற்றமா பார்க்கப்படுது.
ஆமா.
அந்த லிஸ்ட்ல இப்போ ஜான் பாண்டியன் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நடந்த அந்த மோடி அவர்கள் கலந்துகிட்ட பல்லடம் அந்த நிறைவு விழாவில், எண்மண் எண் மக்கள் நிறைவு விழாவிலையும் அவரும் கலந்துகிட்டாரு. தன் தன்னுடைய அந்த இணைப்பு அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். நேற்று ஒரு விஷயம் நடந்தது, அஞ்சு மணிக்கு ரெண்டு பேரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்
கடைசியில வந்து அது ஆமா ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருந்ததை பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
அப்புறமா அதை ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
அப்படி இப்படி அப்படின்னாங்க. அதாவது என்னன்னா இன்னைக்கு மோடி அவர்கள் வர்றதுல அதை நம்ம செஞ்சுட்டு நம்ம இந்த நிகழ்வுல அதை சேர்த்து செஞ்சிருந்தோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி கணக்கு போட்டிருக்காங்க.
ம்
இது எந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல.
ம்
இப்போ புதிய கட்சியாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் இணைஞ்சிருக்காரு.
ஓகே, ஜான் பாண்டியன் அவர்கள் போன முறை சென்னையில் ஒரு தடவை போட்டியிட்டு அவருக்கு வந்து தலையில வேர்க்குன்னு சொல்லி விசிறதுக்கே ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தாரு. இந்த முறை எந்த தொகுதிக்கு போக போறாரு?
ஆள் எவ்வளோ பார்த்துருக்கியா, எவ்வளோ ஹைட் இருப்பார் தெரியுமா?
ஆமா
கிட்டத்தட்ட ஒரு ஆறே கால் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எப்படி வந்து ஒரு ஏழுக்குள்ள இருக்கு கிரேட் காலிக்கு அடுத்து நல்லா ஹைட் அவர் தான்.
ஆமா, ஆறே கால் ஆறரைலாம் இரு ஆமா இருப்பாரு.
அதனால
நல்ல வலுவான மனிதர்.
அது மட்டும் இல்லாமல் ஜான் பாண்டியன் அவர்கள் தென்னகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சமூகத்தை சேர்ந்தவர். அது மூலியமா கிறிஸ்தவர்களுடைய ஒரு ஒரு இணக்கமான ஒரு நபரும் கூட. அதனால அவர் மூலமா வந்து நிறைய வாக்குகளை அறுவடை பண்ணலாம் அப்படின்னு பாஜக ஒரு கணக்கு போட்டிருக்கோம். அந்த கணக்குக்காகத்தான் வந்து இந்த முறை வந்து அவர் தேர்தலில் வந்து சேர்க்கப்படுறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் பார்க்கலாம், பாஜக அண்டு ஜான் பாண்டியனுடைய அந்த கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, எவ்வளோ ஸ்கோர் அடிக்கிறாங்க பாப்போம்.
தமிழகத்தில் பாஜக கூட்டணி வலுப்பெறுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலர்கள் இரண்டு பேர் மாற்றம், நீக்கம் நினைச்சக்கூடாது, மாற்றம்.
ம்
ஏற்கனவே இருந்தவங்களை எடுத்துட்டு இப்ப மறுபடியும் புதிய ஆட்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஸ்டாலின் ஆ இல்லை ஸ்டாலின் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், மக்களவைத் தேர்தலில் யாராவது வந்து சரியாக பணியாற்றலைன்னா அவங்கள வந்து நான் மாற்றிடுவேன், அவங்களுக்கு வந்து தண்டனைகள் கடுமையாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். இன்னும் மக்களவைத் தேர்தல் நடந்த முடியல, அதுக்குள்ளேயே என்ன?
ஆமா இல்ல ஆமா இது வந்து என்னன்னா வழக்கமா நடக்கிற ஒண்ணுதான். இப்ப தேர்தலில் வந்து தோத்து போயிட்டு அப்படின்னோம்னா பர்டிகுலர் எந்த தொகுதியில் தோத்தமோ அதுக்கான காரணம் மாவட்ட செயலர்கள் சரியா பணியாற்றல, அந்த ஏரியால இருந்த மற்றவர்கள் என்ன அப்படின்னு சொல்லி கட்சி பொறுப்புல இருந்து அவங்க தற்காலிகமாக விடுவிக்கப்படுவார்கள், நீக்கப்படுவார்கள், இல்லை மாற்றப்படுவார்கள். இது இது எல்லா கட்சியிலையுமே நடக்கிற ஒண்ணுதான்.
மாற்றப்படுவார்கள். ஆனா ஆனா எங்க ஆண்டவர் மட்டும் கட்சியில பாதி பேர் வெளியவே அனுப்பிடுவாங்க.
தேர்தல் முடிஞ்ச பிறகு
ஆனா அவங்களாம் தி அவங்களாம் திமுக தான் இருக்காங்க.
பாதி
இப்ப அவர் போய் அந்த திமுக கூட கூட்டணி வைப்பாரு.
சரி விடுங்க, அவரு அவர் கட்சி நம்ம பத்தி எதுவும் பேச வேணாம்னு வச்சுக்கோங்க, திமுக பத்தி பேசுவோம்.
ம்.
இரண்டு மாவட்ட செயலாளர்கள், அதாவது நார்த் மெட்ராஸ் அன்று பெரம்பலூர்.
ஆமா. சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், அவருடைய பேர் வந்து இளைய அருணா. அவர் வந்து பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டு அவருக்கு பதிலாக எம்எல்ஏ டி ஆர் ராஜா அவர்கள் வந்து இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, வடக்கு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர்.
ம் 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 பெரம்பலூர் தொகுதியிலையும் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இருந்தவர் வந்து குன்னம் ராஜேந்திரன்.
ஆமா,
அவரை இருந்து அவருடைய உடல்நலக்குறைவு காரணமாக அவர் ஏற்கனவே விண்ணப்பம் கொடுத்திருந்தாரு. அவரை அந்த பொறுப்பிலிருந்து விடுவிச்சுட்டு புதிதாக நியமிக்கப்பட்டவர்
ஜெகதீசன் அவர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த மாற்றத்துக்கு முன்னாடி ஏதாவது காரணம் இருக்குமா?
நிச்சயமா ரெண்டு தொகுதியிலுமே இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியை வச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுக்கான எஸ்டிடி, அதாவது ஹிஸ்டரி அப்படிங்கிறது கிரியேட் ஆகும்.
ஓ சரி,
அதாவது என்னன்னா நார்த் மெட்ராஸ் நார்த் மெட்ராஸ்ல இப்ப எம்பி வந்து கலாநிதி வீராசாமி.
கலாநிதி வீராசாமி.
அப்படியே பெரம்பலூர்ல பாத்தீங்கன்னா பச்சமுத்து.
ஓகே, ஐஜேகே.
இப்போ கலாநிதி, ஆமா, இப்போ கலாநிதி வீராசாமி வந்துட்டு அதே இடத்துல அதே தொகுதியில நிற்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
ஆமா, ரொம்ப ஆக்டிவான நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லையா, அதனால கொடுத்துருவாங்க.
ஆமா, அப்படின்றதுனால அவருக்கு அந்த தொகுதி கொடுக்கப்பட்டால் அவருக்கான வெற்றி உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஓ
அப்படியே எங்க பாத்தீங்கன்னா பெரம்பலூர்லயுமே ஐஜேகே கட்சி வந்து பாஜகவில் சேர்ந்துட்டதுனால அந்த இடத்துல அமைச்சர் கே என் நேருவுடைய மகன், ஆமா, அருண் அப்படின்னு சொல்றாங்க, அவர் தான் அவருக்காக கொடுக்கப்படும்.
ம் ஓ அவர் நிக்கிறாரா?
இப்போ என்னன்னா ஒரு மூன்று ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி அவருக்கு சீட்டு கொடுக்கணும், அதுவும் அந்த தொகுதியில கொடுக்கணும்னு சொல்லி திமுக தொண்டர்கள் திமுக தலைமைக்கு கடிதம், அந்த நிறைய கடிதங்கள் கொடுப்பாங்களே, அது விருப்ப விருப்ப மனு வாங்கி கொடுத்ததா ஆக ஃபிளாஷ் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்லாம் வந்துச்சு.
ஆமா, விருப்ப மனு வேற. ஓ,
அப்பவே ஏஹே அப்படின்ற மாதிரி வந்துருச்சு.
திமுகவில் எம்பி ஆகும் அடுத்த வாரிசு அப்படின்லாம் வந்துருச்சா?
ஆமா, அடுத்த வாரிசு, அப்புறம் அது வாரிசு இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ இது என்னன்னா தேர்தலில் வெற்றியை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாவட்ட செயலர்கள் மூலியமாக தன்னுடைய வேலைகளும் தன்னுடைய கருத்துக்களும் தன்னுடைய அந்த அங்க களப்பணியும் விரைவா போகணும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய ஆட்களை நியமிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
ம்.
இதன் மூலமாக திமுகவின் அதிகாரம் ஒற்றை தலைமை அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஏற்கனவே திருச்சியில நம்ம அன்பில் மகேஷ், அது போக திருச்சி சிவா அவருடைய பையனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு அவர் போய் பாஜக சேர்ந்துட்டாரு. இவ்வளவு கடுப்புகளுக்கும் மத்தியிலையும் கே என் நேருடைய வாரிசு கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு பக்கம் வழக்கு சுமூட்டம் அப்படின்னு போயிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் வாரிசுகள் அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, எஸ்.
சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை போட்டு மொத்த அதிகாரமும் அவரிடம் வந்து விட்டதாக அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த நேரத்துல மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் அப்படிங்கிறது வந்து துரைமுருகன் ஐயாவே செய்யறாரே, சரி ஓகே, அது ஏன்னா கட்சியினுடைய அமைப்பு அப்படிதானே.
இல்லை, ஆனா நானே அப்படிதான் நினைச்சேன். அதாவது இந்த அறிக்கையெல்லாம் படிக்கும்போது சரி உதயநிதி தான் வெளியிட்டிருப்பாருன்னு, கீழே பொதுச் செயலாளர்னு போட்டோம். ஆமா இல்லை, இவர் தான் பொதுச் செயலாளர், அவர் கட்சியில தான் பெரிய அதிகாரம் கிடையாதுன்னு அதை தான் நினைச்சேன்.
ஏங்க கலைஞரோடலாம் இருந்தவருங்க அவரு. அவருக்கான ஒரு ஒரு என்னது
எல்லாம் கரெக்டு தான். ஆனா அந்த அறிக்கையை படிக்கும்போது என்னமோ உதயநிதியே போட்ட அறிக்கை மாதிரிலாம் நமக்கு தோணுது.
ஒருவேளை
என்னப்பா நடவடிக்கை எடுத்தாலும் ட்ரோல் பண்றீங்க, நடவடிக்கை எடுக்கலனாலும் வாரிசு கட்சின்னு சொல்லி ட்ரோல் பண்றீங்க, என்னதான் பண்றது? திமுக தன்னுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு, அப்படி எடுத்துக்குவேன்.
சரி ரைட்டு, இருந்தாலும் நமக்கு மைண்ட்ல டியூன் ஆயிடுச்சு உதயநிதி தான் அடுத்து அப்படின்ற மாதிரி, அதனால பிரச்சனை வராது.
பார்க்கலாம், இந்த மாற்றப்படுவதனால் வெற்றி கிட்டுமா அல்லது என்ன நடக்கும் பார்க்கலாம்.
இந்த பானையை தேடி டெல்லிக்கு போனவர் வந்து ஒரு வழியாக சிதம்பரத்துக்கு வந்து, சிதம்பரத்துல நான் தான், அங்க வந்து என்னை தாண்டி யாரும் இருக்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாரு.
எனக்கு கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, யாருக்கும் கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தோணுது.
ம். ஆமா, யாருக்காவது போயிருமோன்னு பயப்படுறாங்க போல. ரெண்டாவது சிதம்பரம் தனித்தொகுதியாக இருந்தாலும் கூட பொது தொகுதியாகவே மாறினாலும் அங்க நான் தான் எம்பியா இருப்பேன். ஏன்னா சிதம்பரம் கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்குள்ள விடாம தான் நந்தனார் எரிச்சாங்கன்ற கதை இருக்கு.
அப்படியா வாய்ப்பு இருக்கா பொது தொகுதியா மாறுறதுக்கு?
அது தெரியல, டீலிமிட்டேஷன் பண்ணா தெரியும்.
இல்ல அதாவது இல்ல இல்ல அதாவது வந்து என்னன்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த தொகுதியெல்லாம் அறி அதுக்கு பிறகு வந்து இவங்க கூட்டணியில இடத்த முடிவு பண்ணாங்கன்னா தப்பிச்சாங்க, இல்லைன்னா என்ன நடக்குமோ தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டீலிமிட்டேஷன் பண்ணிடுவாங்க. ம். ஆமா, அவ்வளோதான். இதுக்கு நடுவுல வந்து திருமாவளவனுக்கு வந்து அந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்துக்கு போற மனசு இல்லை போல. நந்தனார் எரித்த கதையெல்லாம் இருக்கு இல்லையா?
இல்ல தம்பி, நான் என்ன நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, திமுகவினுடைய அந்த கூட்டணி தலைமை இருக்கு பாத்தியா, அதுக்கு மறைமுகமாக விடுக்கப்படும் ஒரு அழுத்தமா அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன்.
ம். ம்.
இப்ப என்னன்னா, நீங்க வந்து அந்த சிதம்பரம் தொகுதி தான் வேணும் அப்படின்னா நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்க பாத்தீங்களா, அப்ப போய் ரூமுக்குள்ள திமுக தலைமை கிட்ட எனக்கு வேணும், எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கு, நாங்க கண்டிப்பா வெற்றி வருவோம், அந்த விஷயங்கள்லாம் சொல்லி நீங்க அந்த இதை வாங்கலாம்.
ம். ம்.
நீங்க பொது வெளியில வந்துட்டு எங்க நான் சிதம்பரத்துல தான் நிப்பேன் அப்படின்னு சொல்றது எனக்கு சிதம்பரம் கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
கரெக்டு தான். ஆமா, உள்ள ஒரு வேளை பேசியிருக்கலாம். போன தடவை நீங்க மூவாயிரம் ஓட்டு தான் அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி கடைசி வந்து வெற்றி பெற்றீங்க. உங்களுடைய வெற்றி வந்து முடிவாகிறதுக்கே நள்ளிரவாயிடுச்சு. அதனால வேண்டாம், வேற தொகுதிக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இதை தாண்டி சமீபத்துல விசிகாவுக்கு ஒரு ஃபைனான்சியர் வந்திருக்காரு, சரியா?
ம். ஆ, ஆமா, அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
அதனால அவங்களுக்கு வந்து எந்த தொகுதியிலையும் எவ்வளவு கோடிகள் செலவு செய்வதற்கும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் அப்படின்ற பேச்செல்லாம் வருது பொதுவா.
ம். கோடிகள்
ஆமா, இப்ப பொதுவா வந்து சீட்டு வித்து செலவு பண்றதுக்கு காசு வேணும்ல, ஆஹ் ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்தாகணும்.
ஸ்வீட் பாக்ஸு. ஆமா ஆமா
ஒரு போஸ்ட் அடிக்கணும், ஒரு பிரச்சாரத்துக்கு போகணும், தேர்தல் கணக்கு காட்டுறது அப்படின்றத தாண்டி பல என்னென்ன வேலைகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நம்ம பத்திரிகையாளராக அதெல்லாம் சொல்ல முடியாது, சரியா?
ஆமா. ஆனா ஒரு சில இடங்களுக்குள்ள போனா விசிகா கூடிய அறுத்து எடுத்துருவாங்க.
அதெல்லாம் வேணாம் விடு. இப்ப என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல ஒரு நாலு சீட்டே கிடைக்குது அப்படின்னா கூட ஒரு இடத்துக்கு குறைஞ்சபட்சம் எத்தனை ஒரு தோராயமா எவ்வளவு தம்பி, ஒரு அஞ்சு கோடி
ஆ. ம். ஆ வரும் வரும், அது கண்டிப்பா வரும். அதாவது அவங்க தொண்ணூறு லட்சம் லிமிட் வைப்பாங்க, ஆனா நம்ம தொண்ணூறு கோடின்னு தானே வைப்போம்.
அஞ்சு கோடி வச்சா கூட அஞ்சு கோடி வச்சா கூட ஒரு இருபது கோடி ரூபா செலவாகும்.
ம்.
அந்த இருபது கோடிக்கான பினான்சியர் சமீபத்துல லாட்டரி அதிபருடைய நபர், நம்ம எதுக்கு அது பேரை சொல்லிக்கிட்டு, அது உயர் பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு, வன்னி அரசு அது கோச்சிக்கிட்டாருன்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஆமா ஆமா.
இப்போ என்னன்னா அதுக்கும் இது பார்க்கப்படுது.
ஆ
என்னன்னா எங்களுக்கு பினான்சியலி நாங்க ஸ்ட்ராங்கு. இதை தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னா, தமிழகத்தை தாண்டி வேறு ஸ்டேட்லயுமே விசிகா நிக்குது.
ஆமா, கர்நாடகா, ஆந்திரா
இப்போ இதெல்லாம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அப்படின்ற மாதிரி தென் தமிழக தென்னிந்தியா பூராவும் அவங்க நிக்கிறாங்க.
லாட்ரி டிக்கெட் மாதிரியே இருக்கே.
இப்ப என்னன்னா திமுகவுக்கு திமுக ஒரு மாநில கட்சி, கூட்டணியுடைய தலைமை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் போட்டிடுறாங்க.
ஓகே. ம்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை விட சிறந்த ஒரு சிறிய கட்சி, அது நான்கு மாநிலங்கள்ல போட்டியிடுது. அப்ப அது வந்து திமுகவுக்கு திமுக விட அதிகமா வளருதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்குது. இது எல்லாம் தாண்டி திமுக இல்லைன்னு சொன்னா என்ன நடக்கும்?
இல்லை, இதுக்கெல்லாம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடாது. காங்கிரஸ் தேசிய கட்சி, திமுகவோட கூட்டணியில் கீழே இல்லை. சிபிஎம் சிபிஐ எல்லாம் தேசிய கட்சி தானேங்க, அது கீழே இல்லையா? அந்த மாதிரி தாங்க அதுவும். விசிக தேசிய கட்சியாக தான் ஆனாலும் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு
கீழே தான்றீங்களா? சரி, இப்போ ஒருவேளை திமுக இல்லைன்னு சொல்லுதுன்னு வச்சுங்களேன், சிதம்பரம் இல்லைன்னு சொல்லுது, வெளியே வந்துருவாரா விசிகால இருந்து?
அப்படிதானே நிலைமை. ம் அதிமுக காத்து கிடக்குது.
ஆ பாயிண்ட். அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, அவருக்கு சான்ஸ் இருக்கு. பட் திமுகவுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, ஆனா திமுக சொல்லுமா அப்படின்றது தெரியல.
ஆமா, பட்டியல் சமூக ஓட்டுகளை திமுகவிடம் சேர்ப்பதற்கு ஒரே வழி திருமாவளவன் தான், எல்லாத்துக்கும் தெரியும். அதை தாண்டி இங்க ஒன்றும் கிடையாது.
ம் நான் சிதம்பரத்துல நிப்பேன்னு அவர் சொன்னதுக்கு பின்னாடி எவ்வளவு கேள்விகள் இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் திமுக சொல்லும் அந்த ஒற்றை உறுதியான இறுதி செய்யப்பட்ட சீட் ஷேரிங் அதில் தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். சிதம்பரத்தில் திமுக கூட்டணியில் விசிக சார்பாக திருமாவளவனா அப்படின்ற கேள்விக்குறியோட நிக்கலாம்.
பார்க்கலாம் சிதம்பரமா பம்பரமானு.
இதே போல பல சுவாரஸ்யமான தகவல்களை நாளைக்கு பார்க்கலாம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.